விஜய்க்கு நானே டீ ஓடுவோம்ல, எங்கள் ஓட்டில் பதிமூணு ஓட்டு இருக்குது எங்கள் வீட்டில், கண்டிப்பாக பதிமூணு ஓட்டு விஜய்க்கு தான்.
மொத்த ஓட்டம்
என்ன என்ன சாதிச்சாங்க? ஒன்று டிஎம்கேல ஒன்றுமே ஒன்றுமே சாதிக்கலை, எதுவுமே சாதிக்கலை. என்ன தான் சாதிச்சாங்க? சாதிச்ச வரலாறு சொல்ல சொல்லுங்கள்.
இந்த அஞ்சு வருஷம்
பெண்களுக்கு பிரி கட்டணும்னு சொன்னாங்க. நான் டிரைவர் நிறுத்துறானா பார்த்தீங்களா, அசிங்க அசிங்கமாக திட்டுறானா.
நான் பார்த்தேன். இப்போ ஆயிரம் ரூபா போட்டு விட்றாங்க. அந்த ஆயிரம் ரூபா நம்பி தான் பெண்கள் இருக்காங்க.
யாருங்க உங்கள்கிட்ட உதவித்தொகை யாருங்க கேட்டது? யாருமே சம்பாதிக்குமா இருக்கான். ஒரு மனிதனை சோம்பேறிப்படுத்துறது அரசியல்வாதி மட்டும்தான். ஒரு மனிதனை சோம்பேறிப்படுத்துறது யாரு? அரசியல்வாதி தானே. அதானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சோம்பேறி தான் படுத்த முடியும். ஒரு மனிதனை சுறுசுறுப்பாகி கொண்டு வர முடியாது. அது டிஎம்கேயோட பழக்கம்.
மீன் பிடிக்க மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்க, மீனை பிடிச்சி கொடுக்காதீங்கன்றீங்க.
ஆமாம், இதுதான் உண்மை. வலையை மட்டும் போடுங்க, மீனை பிடிச்சிடாதீங்க. வலையை மட்டும் வெறும் வலையை மட்டும் எடுத்து வரணும் தான் சொல்லுவார். தவிர மீனை பிடிச்சிட்டு வந்து கொல்லக்கூடாது அப்படிம்பாரு.
ஆமாம்.
இப்போ டிவி டிடி கரூரில் சொன்னார் பார்த்தியா, யாருக்கும் காயம்படாமல் நசுக்கியே கொள்ளுனார். அதை நசுக்கி கொள்ள நாற்பத்தோரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுல, விஷ கருவி மாதிரி உள்ளே வச்சு கொண்டுட்டாங்க. இதுதான் உண்மை.
இப்போ அதை.